வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். அரியலூர் மாவட்டத்தில் நடந்த ஒரு நிகழ்வு என்பது தற்போது பெருமளவு பேசப்படக்கூடிய ஒன்றா மாறி இருக்குது. என்ன நடந்ததுன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. மறைந்த வன்னியர் சங்கத்தினுடைய தலைவரான திரு காடுவெட்டி குரு அவர்களுடைய நினைவு தினம் என்பது இன்று ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் பல்வேறு பிற சமுதாயத்தவர்களாக தமிழகம் முழுவதுமே அனுசரிக்கப்பட்டு இருக்கிறது. இதனை அடுத்துதான் அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் வட்டம் ஐயப்ப நாயக்கப்பேட்டை அப்படின்ற ஒரு கிராமத்துல ஊரார்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து மாவீரர் திரு காடுவெட்டி குரு அவர்களுடைய புகைப்படம் அடங்கிய ஒரு பதாகையும் வச்சு புகைப்படம்லாம் வச்சு அவருக்கு மரியாதை செலுத்திட்டு இருக்காங்க. அப்ப திமுகவினுடைய கரை வெட்டி கட்டி கொண்டு ஒரு நபர் என்ன பண்ணியிருக்காருனாக்க குறுக்கே வந்திருக்கிறார். ஊரார் எல்லாமே ஆச்சரியமா பாக்குறாங்க, என்னடா இது, திரு காடுவெட்டி குரு அவர்களுக்கு வந்து நம்ம மரியாதை செலுத்திட்டு இருக்கிறோமே, இந்த நேரத்துல இவர் வந்திருக்கிறாரு, வேற எதுவும் பிரச்சனை செய்ய போறாரான்னு சொல்லிட்டு ஊரார்கள் எல்லாமே அதிர்ச்சியா பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த தருணத்துலதான் அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னாக்க, திமுகவுடைய வேட்டி கட்டிட்டு வந்தார் இல்லையா, திமுகவுடைய வேட்டியை பட்டு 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 பட்டுன்னு அவுத்திருக்கிறாரு. அந்த வீடியோ நீங்க சைட்ல ஸ்கிரீன்ல பார்க்கலாம். அவுத்துட்டு எனக்கு இந்த கட்சி வேணா ஒண்ணு வேணான்னு சொல்லிட்டு கையில இன்னொரு கையில மாற்று கையில என்ன பண்ணிருக்காரு அப்படின்னாக்க, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கட்சி வேட்டியை எடுத்துட்டு வந்து திமுகவினுடைய வேட்டியை அவுத்து அந்த இடத்துல கடாசிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்டியை கட்டியிருக்கிறாரு. இந்த நிகழ்வு குறித்து அவர்கிட்ட அவருடைய ஊரார்கள்ட்ட நம்ம தொடர்பு கொண்டு, ஏன்னா அந்த வீடியோ பெரிய அளவுல, அதுவும் இன்றைய தினத்துல திரு காடுவெட்டி குரு அவர்களுடைய நினைவு தினம் இல்லையா, இந்த நேரத்துல இந்த வீடியோ அப்படிங்கிறது பெரிய அளவுல ஸ்ப்ரெட் ஆகுது. சோ நாம என்ன பண்ணோம் அப்படின்னாக்க, அந்த கிராமத்தை சார்ந்தவர்கள் அந்த நபர்கள்ட்ட கேட்டபோது, ஏன் திமுகவினுடைய வேட்டியை அந்த அளவுக்கு, சாதாரணமா ஒரு கட்சி மாறுறது வேற, சாதாரணமா ஒரு கட்சியில இணைவது வேற, ஆனா ஆக்ரோஷத்துல ஒரு ஆசுவாசத்துல தான் கட்டியிருக்கக்கூடிய தன்னுடைய கரை வேட்டிய எல்லோரும் முன்னாலுமே அவுத்து கீழ்ச்சி கலாசிட்டு வேறொரு கட்சி, அதாவது அவருடைய விருப்பமான பாட்டாளி மக்கள் கட்சியில இணைய வேண்டிய அவசியம் என்னன்னு சொல்லிட்டு கேட்கக்குள்ளதான் அவர் சொன்ன வார்த்தை இருக்குது இல்லையா, இந்த வார்த்தை அவரோட முடங்கி போயிடக்கூடாது, நம்மளோட வந்து இது முடங்கி போய்விடக்கூடாது, வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த ஒவ்வொருவர்களுக்குமே இந்த வார்த்தை புரிய வேண்டும், அவர் சொன்ன விடயம் தெரிய வேண்டும் என்பதற்காக தான் இந்த காணொலியை நம்ம பதிவு செய்யறோம். என்ன சொன்னார் தெரியுமா? நான் என்னுடைய சொந்தம், என்னுடைய பந்தம், என்னுடைய தாத்தா காலத்துல இருந்து நாங்கெல்லாம் பரம்பரை திமுக காரன். எப்படி? நான் மட்டும் கிடையாது, பரம்பரை திமுக காரன். ஆனா இத்தனை ஆண்டு காலமா இவர்களுக்கு ஓட்டு மட்டும் தான் நம்ம போட்டுட்டு இருக்கோமே தவிர்த்து இவங்க நமக்கு என்ன செஞ்சாங்க? இந்த அரியலூர் மாவட்டமா இருக்கட்டும், பல்வேறு பகுதிகளாக இருக்கட்டும், அடர்த்தியா வாழக்கூடிய வன்னியர்கள் திமுகவுடைய வேட்டியை கட்டிக்கிட்டு பாமகவுடைய வேட்டியோ வன்னியர் சங்கத்தினுடைய கொடியோ இல்லாம இவர்களுக்காக நம்ம காலங்காலமா போயிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். ஆனா இந்த திமுக அரசு என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, நமக்கு எந்த நல்லது கெட்டதுமே செய்யறது இல்ல. குறிப்பிட்டு அவர் ஆதங்கப்பட்டது என்ன தெரியுமா? என் ஊர்ல 10 பசங்க 20 பசங்க இருக்கிறான். 10 பசங்க 20 பசங்கள்ல வேலை வாய்ப்பு இல்லாம, கல்வி இல்லாம, பொருளாதாரம் இல்லாம இருக்கிறான். அதற்கான அடிப்படை காரணமா என்ன இருக்குது அப்படின்னாக்க, இடஒதுக்கீடு இல்லாம போனதா இங்க பெரிய பிரச்சனையா இருக்குது. ஆனா இடஒதுக்கீடு கேட்டு நாங்க இத்தனை வருஷமா பேசிக்கிட்டு இருக்கிறோம், இத்தனை வருஷமா கேட்டுட்டு இருக்கோம். அந்த சமுதாயம் திமுக வன்னியரா இருந்து என்ன பயன்? எங்களால அதை பத்தி விரிவா பேச முடியலையே. திமுக வன்னியர்கள் இருக்கிறார்கள் என்கிற காரணத்திற்காவது இந்த திமுகவானது இடஒதுக்கீடு கொடுக்குமான்னு பார்த்தா அதுவும் கொடுக்கலையே. அதனால நான் வந்து முதல்ல இந்த கட்சியை வெறுக்கிறதுக்கு காரணமா இருந்ததுன்னு சொன்னாரு. இன்னொன்னு என்ன சொன்னாரு அப்படின்னாக்க, அண்மையில பார்த்தோம் அப்படின்னாக்க பிற சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு திமுக கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் கூட வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு திமுகவுல இல்ல. காரணம், இப்ப ரீசெண்டா நாமளே அதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்ல முடியும். என்ன உதாரணம் அப்படின்னாக்க, இங்க வேப்பூர் ஒன்றிய செயலாளர் ஒருத்தர், அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவங்களை மிக இழிவாக கேவலமாக இழித்து பழித்து பேசுறார். அவர் மீது திமுகவினுடைய தலைமை எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. அதற்கே அந்த பகுதியில் ஒரு அமைச்சர் இருக்கிறாரு, அவர் வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர். அவரால் கூட ஒரு வார்த்தை போயிட்டு கேட்க முடியல அப்படின்றதுமே இந்த வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த திமுகவில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பெரும் விரக்தியா இருக்குது. இதனால இன்னொரு குறிப்பிட்ட சில விஷயங்கள் என்ன அப்படின்னாக்க, அந்த பகுதி வேப்பூர், அதுக்கு அந்தாண்ட இருக்கக்கூடிய ஜெயங்கொண்டம், உடையார்பாளையம் பகுதியில் இருக்கக்கூடியவங்களாம் முன்னாடியே வந்து கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியில திமுகவில இருந்து தங்களை விலகிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியில இணைச்சிட்டாங்க. இப்ப இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறார் அப்படின்னாக்க, இந்த நபர் இப்ப நம்ம அந்த ஸ்கிரீன்ல பார்த்த இந்த நபர் என்ன பண்ணிருக்காருன்னா, அவரும் தன்னையுமே கட்சியில இணைச்சிட்டார். அவர் சொல்லக்கூடிய விடயங்கள் இருக்குது இல்லையா, அது எவ்வளவு ஒரு பெரிய கஷ்டமான விஷயம் தெரியுமா? இன்னைக்கு திமுகவுல அதிகமா எந்த சமுதாயம் கொடி பிடிக்குது, கோஷம் போடுதுன்னா வன்னியர் சமுதாயம் தான். ஆனா இந்த சமுதாயத்திற்கு உரிய பிரதிநிதித்துவம் என்பது திமுகவினுடைய அரசால கொடுக்கப்படலை. 3 ஆண்டு கால சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடத்துறாங்க. ஆனா எந்ததோ ஒரு விஷயத்துக்கெல்லாம் ஏற்கனவே இடஒதுக்கீடு அனுபவிச்சுட்டு இருப்பவங்களுக்கெல்லாம் இன்னும் நாம கூடுதலா இடஒதுக்கீடு கொடுப்பதற்கான பரிசீலனை பண்ணோன்றாங்க. ஆனா இடஒதுக்கீடு இல்லாம தத்தளிச்சு கொண்டிருக்கக்கூடிய இந்த சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு எந்தவித ஒரு முன்னேற்ற நடவடிக்கையுமே, எந்தவித ஒரு முன்னேற்பாடுமே இந்த திமுகவினுடைய அரசு செய்யலன்றதுதான் இன்னைக்கு தன்னுடைய அந்த கோபத்தின் வெளிப்பாடாக வேட்டி கிழிச்சு தூக்கி கடாச்சிட்டு பாமகவினுடைய வேட்டியை கட்டியிருக்கிறதா சொல்றாரு நம்மளுடைய கட்சியில இணைந்த அந்த முக்கிய நபர் தான் நம்ம சொல்லணும். ஏன்னா யாரெல்லாம் நாம எதுக்காக ஒரு கட்சியில பயணிக்கிறோம்னே தெரியாம பயணிச்சுட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாம் அதிக முக்கிய நபர்கள். இது போதும், இதுக்கு மேற்பட்ட இந்த கட்சியை வேண்டாம், நமக்கான கட்சி எதுன்னு சொல்லிட்டு தமக்கான அடையாளத்தை முன்னிறுத்தி தமக்கு தேவையில்லாத அடையாளத்தை தூழிக்க அணிகலன் மாதிரி இதை எடுத்து கடைசிட்டு வராங்க இல்லையா, அவங்க எல்லாருமே முக்கியமான நபர்கள் தான். தெளிவாக வன்னியர் சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுலயும் இன்னைக்கு மாவீரன் திரு காடுவெட்டி குரு அவர்களுடைய நினைவு தளத்துல இந்த வீடியோ அப்படிங்கிறது ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுன்றது ஒரு நல்ல விஷயமாக தான் பார்க்கப்படுகின்றது. காரணம், இந்த வன்னியர் சமுதாயம் எல்லாவற்றிலும் முன்னேற வேண்டும் என்று தன்னுடைய வாழ்க்கையின் இறுதி நாள் வரை பேசிக்கொண்டே இருந்தவர், போராடி கொண்டே இருந்தவர், சிறைச்சாலைகளை அனுபவித்தவர் தான் திரு காடுவெட்டி குரு அவர்கள். அவர் சொன்ன வார்த்தை என்ன? திமுகவுக்கு இந்த வன்னிய ஓட்டு போடுறான், அதிமுகவுக்கு இந்த வன்னிய ஓட்டு போடுறான், என்னைக்கு திருந்துவான்னு தெரியலன்னாரு. அப்படி அவர் சொன்ன அந்த வார்த்தை அவருடைய புகைப்படத்துக்கு முன்பாகவே இன்று நடந்தேறி இருக்கிறது என்பது மிக ஒரு மகிழ்ச்சியான செயலாக தான் பார்க்கப்படுகின்றது. திமுக நமக்கான கட்சி கிடையாது, அதிமுக நமக்கான இயக்கம் கிடையாது என்பதை எப்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வன்னிய சமுதாயத்தை சார்ந்த உணர்வாளர்களும் உறவுகளும் புரிந்து கொள்கிறீர்களோ அப்போது திராவிட கட்சி என்ற மாயை என்பது இந்த உலகத்திலிருந்து அழித்தொழிக்கப்படும். நமக்கான அடையாளம் இந்த உலகத்திலே பெரிய அளவுல நிலைநாட்டப்படும். இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுகவும் அதிமுகவும் நம்மளை பெயரளவுக்கு மட்டுமே இந்த கட்சியில பயணம் செய்ய வச்சுட்டு இருக்கிறாங்கன்றதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு அந்த ஐயப்ப நாயக்கன் பேட்டை அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்துல, குக்கிராமத்தில் நடந்திருக்கக்கூடிய இந்த மாற்றம் என்பது ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல பல்வேறு பகுதிகளில் நடக்க வேண்டும் என்பதுதான் ஒரு பாட்டாளியினுடைய வெகு ஆசையாக மறைந்த திரு காடுவெட்டி குரு அவர்களுடைய நீண்ட ஆண்டு போராட்டமாக இருந்திருக்கின்றது. தன்னுடைய அடையாளத்தை தாம் அறிய வேண்டும் என்கிற உணர்வும் உள்ளமும் அனைவரிடத்திலே வர வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.